எல்லாரும் ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போக போகிறோம். வாழற வரைக்கும் நல்லவங்களா நல்ல பேர் எடுத்துட்டு ஆகுங்க. அதுதான் வாழ்க்கை.
சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு தாத்தாவா, எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு அப்பாவா, எங்களோட பெரியவங்களுக்கு ஒரு குருவாவா நல்ல அறிவுரையெல்லாம் சொல்றீங்க. அதை கேட்க கேட்க சலிக்கவே இல்லைங்க ஐயா. இருபத்தி நாலு மணி நேரம் பத்த மாட்டேங்குது. யூடியூப்ல எடுத்தா வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ரொம்ப சந்தோஷமா. எல்லாரும் யூடியூப்பில் ஒரு ஆன்மீகவாதியோ இல்லை ஒரு சாமியாரோ இல்லை யாரோ ஒருத்தர் பேச்சாளரோ பேசுனாலும் ஒரு சேனலில் போடுவாங்க. அந்த ஒரு சேனலில் என்னை ஏழு சேனலில் போடுறாங்க. ஆனால் ஏழு சேனலில் ஓடிக்கின்னு தான் இருக்குது. ஜனங்க அந்த அளவுக்கு பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, நம்ம உண்மையை சொல்கிறோம், எதையும் மிகைப்படுத்தி சொல்கிறது இல்லை, இல்லாததை இருக்கிற மாதிரி பேசுறதில்லை, எது இருக்குதோ அதை மட்டும் பேசுகிறோம்.
சொல்றேன்.
அதனால் ஜனங்களுக்கு விரும்பி பார்க்குறாங்கம்மா அதை.
கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்னோட கணவர் ஒரு சாமியாருக்கு தான் பாதுகாப்பு பணிக்கு போயிருந்தாங்க.
சரி.
கேரளாவிலேருந்து ஒரு சாமியார்.